வணக்கம், இது ராஜ்யம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் அதற்கு எதிராக ஒரு நடவடிக்கையை தொடங்கியது. இதற்காக இஸ்ரேல் பல ஆயுதங்களை வைத்திருந்தது. அந்த ஆயுதங்களில் பலவும் அமெரிக்காவால் வழங்கப்பட்டவை அல்லது அமெரிக்கா வழங்கிய நிதியை பயன்படுத்தி வாங்கப்பட்டவை. இந்த நெருக்கடியான நேரத்தில் இஸ்ரேலின் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் அதனுடன் நின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஆயிரத்து இருநூறு பேர் உயிரிழந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு பிற நாடுகள் ஆழ்ந்த அனுதாபத்தையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தின. பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு ஹமாஸ் இருநூற்று ஐம்பத்தி ஒரு பிணை கைதிகளை பிடித்து காசா பகுதிக்குள் இழுத்துச் செல்லும் காட்சிகள் வெளியாகி இருந்தன. அந்த படங்கள் உலகளாவிய அளவில் இஸ்ரேலுக்கு அனுதாபத்தை ஏற்படுத்தியும் இருந்தன. ஆனால் இப்போது இஸ்ரேல் மீதான அந்த அனுதாபம் மெல்ல குறைந்து வருவது போல தோன்றுகின்றது. குறிப்பாக பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகளை கருத்தில் கொள்ளும் போது இவ்வாறு கூறலாம். காசாவில் போரில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த மூன்று நாடுகளும் கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இஸ்ரேல் புதிய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அந்த நாடுகள் கூறியிருக்கின்றன. அதற்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அத்தகைய தாக்குதல்கள் மட்டுமே ஹமாஸை அழித்து மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்கும் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பிறகு முழு காசாவையும் இஸ்ரேலின் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் வரும் என்று நெதன்யாகு கூறியிருக்கின்றார். மூன்று நாடுகளும் வெளியிட்ட அறிக்கையில் நெதன்யாகுவின் வாதங்கள் நிராகரிக்கப்பட்டு போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகின்றன. மூன்று நாடுகளின் அரசாங்கங்களும் சேர்ந்து காசாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கையை அதிகரிப்பதை கடுமையாக எதிர்ப்பதாக கூறியிருக்கின்றன. மேலும் வந்து காசாவில் மனிதர்கள் அனுபவிக்கும் துன்பங்களின் அளவு தாங்க முடியாதது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்குது. மீதமிருக்கிற பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு மூன்று நாடுகளும் அழைப்பு விடுத்திருக்கின்றன. அக்டோபர் ஏழு அன்று நடந்த கொடூரமான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பயங்கரவாதத்திலிருந்து தனது குடிமக்களை பாதுகாக்க உரிமையுண்டு என்று அவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது தாக்குதல்களை தொடர்வது முற்றிலும் தேவையற்றது என்று நம்புகின்றார்கள். நெதன்யாகு காசாவிற்கு அனுப்ப அனுமதிக்கும் உணவின் அளவும் அவர் குறைந்தபட்ச தேவையான உணவு என்று அழைக்கும் அளவும் போதுமானதாக இல்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்குது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள காசாவிற்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் பதினான்காயிரம் குழந்தைகள் உயிரிழக்க நேரிடும் என்று ஐநா மனிதாபிமான தலைவர் டாம் பிளட்சர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்த பதினான்காயிரம் குழந்தைகளில் முடிந்தவரை பலரை காப்பாற்ற விரும்புகின்றேன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். காசாவுக்குள் அதிகமான மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதில் உலக நாடுகள் எங்களுடன் இணைய வேண்டும் என்று உலக நாடுகளை ஐநா அழைப்பதாக டாம் பிளட்சர் கூறினார். திங்களன்று உதவி பொருட்கள் கொண்டு சென்ற ஐந்து லாரிகள் காசாவிற்கு வந்ததாக கூறிய அவர், அந்த உதவி கடலில் ஒரு துளி மட்டுமே என்று விவரித்தும் இருந்தார். பத்து வார மனிதாபிமான முற்றுகைக்கு பிறகு திங்களன்று காசாவிற்கு அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதித்திருந்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடாவை கடுமையாக சாடியும் இருந்தார். ஹமாஸ் பணைய கைதிகளை திருப்பி அனுப்பி ஆயுதங்களை ஒப்படைத்து அதன் தலைவர்களை நாடு கடத்த ஒப்புக்கொண்டு தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்த ஒப்புக்கொண்டால் போர் முடிவுக்கு வரக்கூடும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் எந்த நாடும் இதைவிட குறைவானதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் இஸ்ரேல் நிச்சயமாக அவ்வாறு செய்யாது என்றும் நெதன்யாகு கூறியிருக்கின்றார். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வெளியிட்ட வாரண்டின் கீழ் நெதன்யாகு தேடப்படுகின்றார். ஆனால் அதை யூத எதிர்ப்பு என்று நிராகரித்திருக்கின்றார் நெதன்யாகு. காசா மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வர நெதன்யாகு கடும் சர்வதேச அழுத்தத்திற்கு உள்ளாகி இருந்தார். ஏனென்றால் ஒரு சர்வதேச கணக்கெடுப்பு அங்கு பஞ்சம் ஏற்படக்கூடும் என்று எச்சரித்திருந்தது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான லண்டன் உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை சட்ட அதாவது சர்வதேச சட்டம் மீண்டும் மீண்டும் மீறப்பட்டு வருகின்றது. காசா மக்கள் வந்து முழுவதும் இராணுவ பலத்தால் துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்று அவர் விவரித்தும் இருந்தார். அது மட்டுமல்லாது மக்கள் மனிதாபிமான உதவிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் தடையின்றி அணுக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் காசாவிற்குள் அத்தியாவசிய பொருட்களை குறைந்த அளவில் மட்டுமே அனுமதிப்பது தொடர்பான நெதன்யாகுவின் முடிவை அவரது கடுமையான தேசியவாத கூட்டணியின் கூட்டாளிகளும் கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் நெதன்யாகுவின் இந்த முடிவு ஹமாஸுக்கு தைரியமும் ஊக்கமும் அளிக்கும் அதே சமயம் நமது பணைய கைதிகள் சுரங்கங்களில் அழுகிக் கொண்டே இருப்பார்கள் என கூறியும் இருந்தார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பென் விர் இனவெறியை ஊக்குவித்ததாகவும் இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத அமைப்பாக கருதும் ஒரு தீவிர ஜூத குழுவை ஆதரித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை தொடர்ந்தபோது திங்களன்று மனிதாபிமான உதவியை, அதாவது மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ஐந்து லாரிகள் மட்டுமே காசாவுக்குள் நுழைந்திருக்கின்றன. அதோடு அவர்கள் மேற்கொண்ட அந்த வான்வழி மற்றும் பீரங்கி தாக்குதல்களில் பல இளம் குழந்தைகள் உட்பட ஏராளமான பாலஸ்தீன பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் இஸ்ரேல் ஏற்படுத்தும் அழிவு மற்றும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டதுக்கு எதிரானவர்கள் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா அரசுகள் மிகவும் தாமதமாக கருத்து தெரிவித்திருக்கிறதாக கூறுவார்கள். அவர்களில் பலர் காசாவில் ஏற்பட்ட மரணம், அழிவு மற்றும் பாலஸ்தீன பொதுமக்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுவதை எதிர்த்து பல மாதங்களாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பாலஸ்தீன பிரதேசத்தின் மறுபுறத்தில் உள்ள மேற்கு கரையில் நில ஆக்கிரமிப்புக்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளுக்கும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் சில நேரங்களில் போர் அரசியலில் ஒரு நிகழ்வு அந்த சூழ்நிலையை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் மிகுந்த குறியீட்டு முக்கியத்துவம் பெற்றிருப்பதால் அது அரசாங்கங்களை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகின்றது. மார்ச் இருபத்தி மூன்று அன்று காசாவில் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் பதினைந்து துணை மருத்துவர்கள் மற்றும் உதவி பணிப்பாளர்கள் கொல்லப்பட்டதும் அத்தகைய ஒரு சம்பவமாக உள்ளது. இரண்டு மாத கால போர் நிறுத்தம் முறிந்த பிறகு இந்த தாக்குதல் நடந்தது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு போர் மீண்டும் தொடங்கிய ஐந்து நாட்கள் கழித்து இஸ்ரேலிய இராணுவ பிரிவு ஒன்று மருத்துவ வாகனங்களை தாக்கியது. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களும் குண்டு துளைத்த அவர்களின் வாகனங்களும் மணலில் புதைந்தன. இந்த புதைகுழியில் ஒரு சடலத்தின் அருகே கண்டெடுக்கப்பட்ட ஒரு மொபைல் போன் வீடியோ இஸ்ரேலிய இராணுவத்தின் கூற்று பொய்யானது என்பதை நிரூபித்திருக்கின்றது. அந்த வாகனங்கள் முகப்பு விளக்குகள் அல்லது ஒளிரும் விளக்குகள் இல்லாமல் இருட்டில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நகர்ந்ததால் இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர் என்று இஸ்ரேல் முன்னர் கூறியிருந்தது. இந்த வாகனங்கள் நகர்வதற்கு முன்னர் இராணுவத்திற்கு அவர்களின் நடமாட்டம் குறித்து தகவல் தெரிவிக்கப்படவில்லை அல்லது அதற்கு இராணுவத்தால் முறையான அனுமதி வழங்கப்படவில்லை என்று கூறப்பட்டது. கொல்லப்பட்ட துணை மருத்துவர்களில் ஒருவரின் தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள் காயமடைந்தவர்களுக்கு உதவி கோரி வாகனங்களின் விளக்குகள் எரிந்திருப்பதை காட்டியது. பின்னர் இஸ்ரேலிய வீரர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது கொல்லப்பட்டவர்கள் எந்த ஆயுதங்களையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை இஸ்ரேலிய இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அப்போதிலிருந்து இஸ்ரேலின் வழக்கமான எதிரிகளிடையே கவலை வேகமாக வளர்ந்துள்ளது மட்டுமல்லாமல் பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் தலைமையிலான அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றன. அது மட்டுமன்றி நெதன்யாகு அரசாங்கம் இந்த கொடூரமான செயல்களை தொடரும் வரை நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். இஸ்ரேல் இராணுவ ஆக்கிரமிப்பை நிறுத்தி மனிதாபிமான உதவி மீதான கட்டுப்பாடுகளை அகற்றாவிட்டால் பதிலுக்கு நாங்கள் இன்னும் உறுதியான நடவடிக்கையை எடுப்போம் என்று அந்த அறிக்கை கூறுவதுதான் இஸ்ரேலுக்கு இன்னும் முக்கியமான விடயம். அவை எந்த மாதிரியான நடவடிக்கையாக இருக்கும் என்பதை அந்த அறிக்கை விரிவாக கூறவில்லை. இந்த நாடுகள் இஸ்ரேல் மீது சில வகையிலான தடைகளை விதிக்க வாய்ப்பிருக்கலாம். பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதும் ஒரு முக்கிய நகர்வாக இருக்கலாம். ஏனென்றால் ஜூன் தொடக்கத்தில் நியூயார்க்கில் சவுதி அரேபியாவுடன் இணைந்து நடைபெறவுள்ள ஒரு மாநாட்டில் நூற்று நாற்பத்தி எட்டு நாடுகளுடன் இணைந்து செயல்படுவது குறித்து பிரான்ஸ் பரிசீலித்து வருகின்றது. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது குறித்து பிரிட்டன் பிரான்சுடனும் பேசியிருக்கின்றது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள இஸ்ரேல் இந்த நாடுகள் ஹமாஸுக்கு வெற்றியை தரும் என்றும் கூறியிருக்கின்றது. ஆனால் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடாவின் அறிக்கைகளில் வெளிப்படும் தொனி இஸ்ரேல் அவற்றின் மீது அழுத்தம் செலுத்தும் திறனை இழந்து வருவதை காட்டுகின்றது. ஆகவே என்ன நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.